ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோருக்குமே வணக்கங்க. மன வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு தான் நாங்கள் எல்லாருமே பாடுபடுறோம். பெற்றவங்களும் சரி மற்றவங்களும் சரி. அதுக்கு வந்து பத்து விஷயம் நீங்கள் கடைபிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, மகிழ்ச்சியாக இருக்கலாங்க. ஒவ்வொருவருக்கும் திருமண வாழ்க்கை மட்டும் மகிழ்ச்சியாக அமைஞ்சிட்டான் அதை விட சந்தோஷம் என்னங்க இருக்குது? அப்போ வந்து வீட்டில் வந்து எல்லாரும் ஹாப்பி. அதே போல் வந்து வீட்டில் சுபிக்ஷம் நிலவும். சண்டை சச்சரவு இல்லாத வீட்டில் மகாலட்சுமி வந்து நல் தங்குவாங்க. வீட்டில் பெரியவங்களுடைய ஆசீர்வாதம், அவங்க மகிழ்ச்சியாக இருக்கிறனால அதனால் அவங்க குடும்பம் நல்ல தழைச்சி வருங்க. எல்லாமே இருக்கு இல்லையா? வாங்க பார்க்கலாம். பத்து விஷயம் என்னென்னு எல்லாருக்கும் தெரிஞ்சதான், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதலாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்ளுதல்ங்க. வாழ்க்கையை மகிழ்ச்சியாக இருக்கணும்னா ஒருவருக்கு ஒருவர் வந்து கண்டிப்பாக புரிஞ்சு கொள்ளணும், அப்படிதானுங்களா? அது ரொம்ப ரொம்ப அவசியம் இல்லையா? பிறந்த வீட்டில் ராணியாக இருக்கிறோம், புகுந்த வீட்டில் வந்து நம்ம மதிப்பு தெரியல அப்படின்னா வாழ்க்கை வந்து மோசமாயிடும். அதனால திருமண வாழ்க்கையிலேருந்து ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து புரிந்து கொள்ளுதல் வந்து அவசியங்க. ஒரு இருவருடைய உணர்வுகளுக்கும் எண்ணங்களுக்கும் எதிர்பார்ப்புகளும் ஓரளவுக்கு ஒத்து போனால்தான் வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியாக இருக்குங்க. அதுக்கு வந்து திருமண பந்தத்தில் நுழைஞ்ச உடனே ஒருவருக்கு ஒருவர் வந்து மனம் விட்டு பேசி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும், புரிந்து கொள்ளுதல் அவசியங்க. இதுதான் முதலாவதுங்க. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விட்டு கொடுக்கும் தன்மை தாங்க சொல்லுவேன். கணவன் மனைவி இருவருக்குள்ளும் விட்டு கொடுக்கும் தன்மை வந்து மிக மிக முக்கியங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நான் சொல்றது தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் அப்படியே ஆர்கியூ பண்ணிட்டு நிற்பாங்க. அந்த மாதிரி இருந்தால் வாழ்க்கை நிம்மதியாக இருக்காது தானுங்களா? நாம் சொல்வதும் சரி நினைப்பதும் சரியாக இருந்தால் கூட இப்படி இருக்கலாம் அப்படி செய்யலாம் அப்படின்னு நம்முடைய கருத்தை வந்து சொல்லலாமே தவிர விடாப்பிடியாக இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வந்து பிரச்சனை தான் வரும். எனவே ஒருவருக்கு ஒருவர் வந்து விட்டு கொடுத்து செல்வது வந்து வாழ்க்கையை சுமூகமாக நடத்த உதவுங்க. அதே போக போக அவங்களும் புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு விட்டு கொடுப்பாங்க, அவங்களும் அடமெண்ட்டாக இருக்க மாட்டாங்க. அதனால வாழ்க்கையில் விட்டு கொடுத்து போதல் வந்து மிக மிக முக்கியங்க, வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியாக இருக்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா பொறுமையாக இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. என்னன்னா நம்ம ஒரு வந்து வாழ்க்கையில திருமண பந்தத்துல வந்து நுழையிறோம்னா அது ரொம்ப நீண்ட பயணங்க. ஆனால் வந்து இப் அதில் வந்து எத்தனை இன்பங்கள், துன்பங்கள், சண்டை சச்சரவுகள், ஆசைகள், கோபங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாத்தையும் நம்ம சந்திக்கணும் தானே. இவை அனைத்தையும் வந்து பொறுமையாக கையாண்டு அனுசரித்து சென்றாதான் வாழ்க்கையில வந்து வெற்றி பெற முடியுங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்றது பழமொழிங்க. பொறுமை கடலினும் பெரிது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எந்த ஒரு செயலையும் எடுத்தோம் கவிழ்த்தோன்னு சொல்லி செய்யாமல் நிதானமாக யோசித்து பொறுமையாக செய்யாள்றதுல தான் நம்மளோட திறமையும் வெற்றியும் அடங்கி இருக்குங்க. மன மகிழ்ச்சியும் அதில் இருக்குங்க. வீட் சரிங்களா? நாலாவதாக பார்த்தீங்கன்னா மன வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கணும்னா நம்பிக்கை கண்டிப்பாக முக்கியங்க. திருமண வாழ்க்கையில் வந்து நம்பிக்கை மிக மிக முக்கியம். என்னென்னா கணவன் மனைவி இருவருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்டிப்பாக நம்பிக்கையோட தான் வாழ்க்கை ந நம்பணுங்க. சந்தேகம் பூந்துருச்சின்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இருவருக்கும் மன மகிழ்ச்சி வந்து குறைஞ்சிடும். ஒருவர் மீது ஒருவர் கண்டிப்பாக நம்பிக்கை வைக்கிறது, ஒருவருக்கு ஒருவர் கண்டிப்பாக உண்மையாக இருக்கணுங்க. அப்போதாங்க உறவின் நெருக்கமும் அதிகரிக்கும். அதே போல் நம்பிக்கை இல்லாத உறவுல வந்து சந்தேகங்களும் சச்சரவும் தாங்க இருக்கும். நம்பிக்கை தாங்க திருமண பந்தத்துக்கு அஸ்திவாரங்க. அதை கட்டி பாதுகாக்கிறது எல்லாரோடைய பொறுப்பு. அப்போ மன வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. நம்பிக்கையோட தான் இந்த பொண்ணு இந்த பையனும் வந்து வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருப்பாங்கன்னு வாழ்க்கையில திருமண பந்தத்துல நுழையிறோம். அப்ப கண்டிப்பா அந்த நம்பிக்கை வந்து கடைபிடிக்கணுங்க. அஞ்சாவதா பார்த்தீங்கன்னா மன வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருக்கணும்னா வெளிப்படைத்தன்மைன்னு இருக்கணுங்க. அதாவது ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது. மகிழ்ச்சியா இருக்கு கண்டிப்பா வந்து இருவருக்கும் இடையே கண்டிப்பா வெளிப்படைத்தன்மை இருக்கும். அப்பதான் வந்து அவங்க வாழ்க்கை வந்து சுமூகமா இருக்கும். மனசுல ஒண்ணு வெளியில ஒண்ணு இருக்கக்கூடாது. அதே போல வந்து வெளிப்படையா பேசினாதான் ஒருவருக்கொருவர் வந்து அவருடைய எண்ணங்களையும் உணர்வுகளையும் புரிஞ்சு கொள்ள முடியும். அப்போதான் நெருக்கமாக முடியும். அவங்க வந்து வாழ்க்கையில வந்து நல்ல பிணைப்போட இருப்பாங்க. அது இல்லாம மனசுல ஒண்ணு வெளியில ஒண்ணு அப்படிலாம் இருக்கக்கூடாதுங்க. கண்டிப்பா வெளிப்படைத்தன்மை இருந்தாதான் மன வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். ஆறாவதா பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட கண்டிப்பா நேரம் செலவிடணுங்க. எவ்வளவுதான் பிஸியா இருந்தா கூட ஒருவருக்கொருவர் நேரம் ஒதுக்கி மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிட வேண்டுங்க. ஒருவருக்கொருவர் ஆதரவாகவும் மரியாதையுடனும் நடந்து கொள்ளணுங்க. கருத்து வேறுபாடுகள் வந்து ஏற்படும். அப்ப வந்து அமைதியா வந்து பேசி தீர்த்துக்கணும். அது அவங்களுக்குள்ளாரே பேசி தீர்த்துக்கணுங்க. மற்றவர்களோட அனுசரித்து செல்வதும் தேவையில்லாத வாக்குவாதம் சண்டைகளை தவிர்க்கணுங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா குடும்ப பிரச்சனை எல்லாம் பொதுவில் பேசுறத வந்து கண்டிப்பாக தவிர்த்துக்கணும். அவங்களுக்குள்ள பேசிக்கணும். அது வந்து திருமண வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியாக இருக்க பெரிதும் உதவுங்க. ஏழாவதா பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இருவருமே ஒருவருக்கு ஒருவர் உறுதுணையாக இருக்கணுங்க. வாழ்க்கையில் சுவாரஸ்யமாக இருக்கணும் அப்படின்னா ஒருவருக்கொருவர் வந்து சர்ப்ரைஸ் கொடுத்துக்கிறது, தட்டி கொடுத்து பாராட்டுறது, நேசித்து மனம் கோணாமல் நடந்து கொள்வது, அன்பும் பாசமுமாக நடப்பது, இது வந்து கண்டிப்பாக திருமண பந்தத்தை வந்து உறுதிப்படுத்துங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக இருக்கிறதுனால தப்பு இல்லைங்க. அரவணைச்சிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது வந்து மன வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதற்கு ஒரு வழிகாட்டி தாங்க, ஒரு இதுதாங்க.
எட்டாவதாக பார்த்தீங்கன்னா தனித்துவத்தை விடக்கூடாதுங்க. விடணும்னு அவசியமும் கிடையாதுங்க. திருமணம் ஆன உடனேயே தனித்துவமான குணத்தை விட வேணும்னு அவசியம் இல்லைங்க. தனித்துவமான குணம்னா அவங்களுக்குன்னு ஒரு வந்து விருப்பு வெறுப்பு, அப்புறம் அவங்களுக்குன்னு ஒரு கொள்கை, ஒரு ஆசை பாசம், அவங்களுக்குன்னு ஒரு நடத்தை அதெல்லாம் இருக்கும். அதை வந்து ஒரு விட்டு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்குன்னு வந்து அடமண்ட்டாக இருக்கணும்னு சொல்ல, அவங்களுக்குன்னு சுதந்திரமும் கொடுக்கத்தான் வேணுங்க. நான் என்ன சொல்கிறேன்னாங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனித்தனி விருப்பு வெறுப்பு இருக்கும் இல்லைங்களா? அந்த தனி மனித சுதந்திரத்தை வந்து திருமணமானா கையோடய மாற்றி கேட்டு நம்ம பேச்சை தான் கேட்கணும் அப்படின்னு நாம் நினைத்தபடி தான் நடந்து கொள்ள வேணும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்புங்க. அவங்களுடைய பிறவி குணத்தை வந்து மாற்றக்கூடாதுங்க. அவங்களோட பிறவி குணத்தை மாற்றணும்னு நினைக்கிறதும் அதற்கான முயற்சிகளை எடுக்கிறதும் தேவையற்ற பிரச்சனை தான் உருவாக்குங்க. அதனால் அவங்கவுங்க எப்படி இருக்காங்களோ அதை அக்செப்ட் பண்ணிட்டு அதில் வாழ்க்கையை அனுசரித்து போகிறது தான் புத்திசாலித்தனமும் மன மகிழ்ச்சிக்கு வழியும் கூடங்க. ஒன்பதாவதாக பார்த்தீங்கன்னா கனவு லட்சியம்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து சப்போர்ட் பண்ணுறது. என்னதான் ஒவ்வொருத்தருக்கும் திருமணம் ஆனோன்னா எல்லாம் முடிஞ்சு விட்டதுன்னு அர்த்தம் இல்லைங்க. வாழ்க்கை துணை அல்லது கணவனோ அல்லது மனைவியோன்னு வச்சுக்கோங்களேன், அவர்களுக்குன்னு ஒரு கனவு இருக்கும், லட்சியம் இருக்கும். அது என்னன்னு வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதை வளர்க்கறதுக்கு அவங்களுக்கு முயற்சி கொடுக்கலாம், முயற்சி எடுத்து கொடுக்கலாம். வாழ்க்கை துணை கற் கனவுகள் மற்றும் லட்சியங்களை நிறைவேற்றிக்கொள்ள வந்து அவங்கள வந்து ஊக்குவிக்கலாம், ஆதரவு தரலாம், அவங்கள வளர்ச்சியில் வந்து அக்கறை எடுத்துக்கலாம். இது வந்து மன வாழ்க்கையில் வந்து மகிழ்ச்சி மரியாதையும் வந்து ஜாஸ்தி பண்ணி திருமண பந்தத்தை வந்து உறுதியாக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்களேன். பத்தாவதாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நிகழ்வுகள், அதாவது இனிமையான தருணங்களை எல்லாம் மிஸ் பண்ணவே கூடாதுங்க. எவ்வளவுதான் வந்து பரபரப்பாக வாழ்க்கை போயிட்டு இருந்தா கூட, பிஸியாக இருந்தால் கூட, அந்த த டைமில் கூட அது நேரம் ஒதுக்கி அந்த மாதிரி டை எல்லா இடத்துலையும் கலந்துக்கிட்டு மனம் விட்டு சிரித்து பேசுகிறது தான் வந்து உறவுகளில் இருக்கிற அந்த பதற்றத்தை வந்து குறைக்கும். அவங்களுக்குள்ள வந்து லவ் வந்து ஏற்படும், அதாவது அஃபெக்ஷன் ஏற்படுங்க. அப்போ வந்து கண்டிப்பாக மன வாழ்க்கை வந்து மகிழ்ச்சியாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லா இனிமையான தருணங்களையும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் கலந்துக்கோங்க. இனிமையான தருணங்களை உருவாக்கி கொள்ளுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அந்த குடும்பம் வந்து மன மகிழ்ச்சியோடு இருக்கும், மன வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து மகாலட்சுமி தங்குவாங்க, வீடே சுபிட்சமாக இருக்கும். எல்லாருக்கும் வாழ்க்கையில் வந்து சுபிட்சம்தான் வேணுங்க. மன வாழ்க்கையில் இந்த பத்து விஷயங்களையும் கடைபிடித்து எல்லோரும் வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோங்க.